Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நம்ம கிரக இணைவுகள் அப்படின்றத பதிவு வந்து ஏற்கனவே நம்ம ஒரு 4-5 பதிவு பார்த்துருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா கேதுவோட வந்து இணைந்த கிரகம் என்ன செய்யும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்துங்கன்னா கேதுவோட சுக்கிரன் இணைந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நேற்று கேதுவோட சந்திரன் இணைந்ததுனால பொதுவாக பார்த்திங்கன்னா கேதுன்றது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும், ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு. சந்திரன் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் பிளானட். அதை பற்றி விளக்கமான வீடியோ நேற்று போட்டிருக்கோம். பதிவு பார்க்காதவங்க பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வர வீடியோவை உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஏன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா every video you will get the alert. So ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு ஒரு அலர்ட் வரும். அதன் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து பதிவுகள் வந்து பலன் எடுக்கும் அளவிற்கு உதவிகரமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம கேதுவோட சுக்கிரன் சேர்ந்தால் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கேதுன்றது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போவோம். இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே ஜோதிட அறிவு மிகுந்தவர்கள். ஜோதிடம் பேசிக் எல்லாருக்குமே தெரியும். பேசிக்கை வச்சு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் நம்ம சொன்னோன்னா அது சரியானதாக இருக்காது. ஒவ்வொருத்தரோட பலன்கள், அதாவது ஈவெண்ட்ஸ் வந்து அவங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், இதை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுகிறது. ஏன்னா லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, லக்னம் எப்படி இருக்குது, தசா புத்தி எப்படி இருக்குது, தசா வந்து தசாவோட பிளானட் எப்படி இருக்குது, புத்தியோட பிளானட் எப்படி இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது, இதை வச்சு தான் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி ஈவெண்ட்ஸ் நடக்கும், எந்த வயசில் எப்படி நடக்கும்ன்றது தெளிவாக சொல்லலாம். அதனால் நம்மளோட ஒவ்வொரு பதிவும் ப்ரிடிக்ஷன் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற டெக்னிக் தான் நம்ம சொல்கிறோம். அதுக்கு தான் ஒரு உதாரண ஜாதகத்தோடைய ஒவ்வொரு பதிவையும் விளக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சனி தசை நடக்கலாம், சுக்கிர தசை நடக்கலாம், இல்லை கேது சனி சேர்ந்துருக்கலாம், கேது சுக்கிரன் சேர்ந்துருக்கலாம், கேது சூரியன் சேர்ந்துருக்கலாம், இல்லை கேது தசாவை நடக்கலாம், செவ்வாய் தசைலாம். இந்த மாதிரி தசாவில் வந்து உங்களுக்கு சரியான ப்ரிடிக்ஷன் எடுக்க முடியல, இல்லை உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் கரெக்டாக தான் எடுக்கிறீங்க ஆனால் கெட்ட விஷயமா நடக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, உங்களுக்கும் அது தேவைப்பட்டதுன்னா, ஒருவேளை உங்களால் ப்ரிடிக்ஷன் சொல்ல முடியலன்னா உங்களுக்கும் இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம் இதோட நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்களோட கேள்வியும் சொன்னீங்கன்னா, என்ன மாதிரி பிரச்சனை, இல்லை இந்த மாதிரி இருந்தால் என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. 24 மணி நேரத்தில் உங்களுக்கு பதில் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம பார்க்குற சேனலில் AMARNAATH ASTRO பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தெளிவான பதில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்மளோட நோக்கம் வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்க வேண்டும். ஏன்னா வந்து உங்களோட ப்ரெடிக்ஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான்